சரவணபவ ஜோதிட அறிவாலயம் வழங்கக்கூடிய ஜாமக்கோள் பிரசன்ன வகுப்பு புதிய அப்டேட். ஒரு அற்புதமான அழகான வகுப்பு, மாணவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமையிலிருந்து. இப்போ இந்த பிரசனத்தின் மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாமா, ஜாதகமே இல்லைன்னா கூட அவங்க என்ன கேள்விகள் கேட்குறாங்களோ, ஒரு திருமணமாக இருக்கட்டும், புதிய வீடு கட்டலாமான்னு கேட்குறதா இருக்கட்டும், இல்லை என் இடத்துல வாஸ்து குற்றம் இருக்குதான்னு கேட்கறது, இல்லை இடத்துல தோஷம் இருக்குதான்னு கேட்கறது, இல்லை ஒரு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு இந்த பொண்ணை பார்க்க போகலாமா, வண்டி வாங்கலாமா, இப்படி புதிய புதிய அப்டேட்டுகள் நீங்கள் எந்த கேள்விகள் கேட்டாலுமே அந்த கேள்விகளுக்கு உங்களுக்கு ஜாதகமே இல்லைன்னா கூட அந்த ஜாமக்கோள் பிரசனத்தை போட்டு பார்த்து இதை செய்யலாம், இதை செய்ய வேணாம்னு அழகாக சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அழகான வகுப்பு. இந்த வகுப்புல கலந்துக்கலான்னு ஆர்வம் உள்ளவங்க கீழ்கண்ட நம்பரை கண்டிப்பாக தொடர்பு கொண்டு வகுப்பில் இணைந்துக்குங்க. வணக்கம்.
திசாபுத்தி காலங்கள் சரியில்லாத அஷ்டமாதிபதி திசையில் கூட ஜெயிச்சவன் இருக்கான். அஷ்டமாதிபதி திசை வந்து எல்லாருக்குமா வந்து அவமானமும் வழக்கம் இல்லை வந்து மருத்துவமனையிலும் போய் படுத்துக்கிட்டான். காரணம், இப்போ ஒருத்தவங்களுக்கு வேலை சரியா இல்லை, உயர் அதிகாரிகளால் கண்டினியூவாக தொந்தரவு இருக்குது அப்படின்னா நீங்கள் பாருங்கள், உங்கள் செருப்பு வாங்கி ஒன்றரை வருஷத்துக்கு மேலே இருக்கும். நீங்கள் செப்பலை மாற்றி பாருங்கள், உங்களுக்கு வேலையிலும் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, வேலை கிடைக்காதவர்களுக்கும் வேலை கிடைக்கும். என்ன லாஜிக்கு?
இப்போ ரத்னகுமார் ஐயா அவர்களுக்கு ஒரு சிறிய ஒரு மரியாதை நிமித்தம் பண்ண பிறகு அவருடைய உரையை ஆற்றுமாறு நம்ம அன்போடு கேட்டுக்கலாம். கைகளை தட்டி கொஞ்சம் ஆரவாரம் பண்ணுங்க. நீ உன் கேமராவில் இங்க பாருங்கிற, அவர் என் கேமரா பாக்குறேன்னா எந்த கேமரா? இல்ல, அதெல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு அப்படிதான் இருக்கும்.
அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த சரவணபவ ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்துக்கு நான் ஃபஸ்ட்டு வந்திருக்கேன். ஐயா அவனுக்கு எனக்கு வந்து நீண்ட கால நண்பர். அப்படிங்கிற பட்சத்தில் ஜோதிடத்தை நம்ம யார் வேணாலும் சொல்லலாம். அதாவது எப்படின்னா எல்லாருமே அஸ்ட்ராலஜர்ஸ். இப்போ ராஜாசங்கர் ஐயா அருமையாக சொன்னார், ஏன் அப்படின்னா தீர்வு தான் முக்கியம். கிளைண்ட்டை எப்படி வேணாலும் திருப்திப்படுத்தலாம். இன்றைக்கி நல்லா இருப்பேன்னு சொன்னால் இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு நல்லா தான் இருக்க போகிறேன். ஐயா நாளைக்கு நல்லா இருப்பேன்னு எனக்கு தெரியும், எனக்கு இன்றைக்கி பிரச்சனை என்ன சால்வ் பண்ணுறேன். அதுக்கு தான் பரிகாரம். டாக்டர்கிட்ட போகிறீங்க, ஹெல்த்து சரியில்லை, ஆமாங்க உங்களுக்கு ஜுரம் அடிக்குது, ஆமாங்க வயிறு சரியில்லைன்னு சொன்னால் என்ன பிரச்சனை, என்ன எதுக்காக டாக்டர் போகிறோம்? தீர்வு, ரெமிடி, ப்ரிஸ்கிரிப்ஷன் ஒன்று கொடுக்குறாரு பார்த்தீங்களா, அதுதான் பரிகாரம். அப்போ டாக்டர்கிட்ட போய் ப்ரிஸ்கிரிப்ஷன் வாங்கி மருந்து வாங்கி வச்சுட்டா சரியாக போகுமா? அதுவும் கிடையாது, சாப்பிட்ணும். அப்போ பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பார்த்தா தான் அதுக்கான பலன்கள் கிடைக்கும். காற்று ராசியில் ஐயா இருந்தால் என்ன சொன்னார்? தானியத்தை உடைச்சு போட்டு, எத்தனை பேர்லாம் உடைச்சு போடுவீங்க? அப்போ யாருமே உடைச்சு போட மாட்டீங்களா? என்ன சொன்னார்? தூரம் இருப்ப செஞ்சு பார்க்கணும். ஏன் அப்படின்னா நான்லாம் பதினாலு பதினஞ்சு வயசுலேருந்து பரிகாரம் நடக்குமா நடக்காதுன்னு செஞ்சு பா பார்த்தவன். நேற்று கூட மாப்பிள்ளை பிரகாஷ் மீட்டிங்கில் சொல்லியிருந்தேன், நானும் சங்கர்னாலாம் ஒரு பரிகாரம் பண்ணி பரிகாரம் ரிவர்ஸ் ஆகி எங்களை பேக்கில் ஆறு மாதம் அக்கௌண்ட்டை ஜீரோ ஆக்கியிருக்கு. ஏன் அப்படின்னா அதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சு பார்த்தா தான் ஆக்டிவேட் ஆகுமா ஆகாது. அதனால தான் நான் நான் நிறைய அஸ்ட்ராலஜர்கிட்ட ஜாதகம் பார்த்தேன். ஏன்னா நான் பதினெட்டாவது தலைமுறை ஜோதிடர். ஏன் அப்படின்னா நான் பேங்க்கில் இருக்க நான் பேங்க்கில் நான் எம்பிஏ படிச்சிருக்கேன். பேங்க்கில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே நான் பரிகாரம் சொல்லும் போது எல்லாமே மேனேஜர்லாம் ப்ரொமோஷன் ஆகி போயிருக்கான். சி ஆமாம் ஆமாம், அதாவது ஒன்றும் இல்லை, பரிகாரம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யும். அது காரணம் என்ன தெரியுங்களா? உங்களோட நம்பிக்கை. யார் சொன்னாலும் நான் செஞ்சு பார்ப்பேன். பையாவே ஒரு பரிகாரம் சொல்கிறாருன்னா நான் செஞ்சு பார்ப்பேன். ஒரு விஷயத்தை சொன்ன முதல்ல நம்ம அப்ளை பண்ணி பார்க்கணும். முதல்ல யார் ஜோதிடர் வந்து ஐயா சொன்ன மாதிரி ஒரு பாட புத்தகத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் அப்படியே எடுத்து ஒப்பிச்சு பார்த்தீங்கன்னா நடக்காது. ஏன்னா ஒரு விதிக்கு ஒரு விதி விலக்கு இருக்குது. குரு திசை வந்த எல்லாருமே கோடீஸ்வரன், சுக்கிர திசை வந்த எல்லாருக்கும் கோடீஸ்வரனா ஐயா கூட கேட்டார் இல்லையா, யாராலும் நான் நல்லவர் கெட்டவர்னு. அது வந்து கிரகத்தில் நல்லவர்கள் தீயவர்கள் இருக்கு. எல்லா கிரகமும் நல்ல கிரகம் தான். காரணம் ராகு திசை ஒருத்தனை கோடீஸ்வரனா ஆக்கியிருக்கா இல்லையா? கேது திசை ஒருத்தனை கோடீஸ்வரனா ஆக்கியிருக்கா இல்லையா? திசாபுத்தி காலங்கள் சரியில்லாத அஷ்டமாதிபதி திசையில கூட ஜெயிச்சவன் இருக்கான். அஷ்டமாதிபதி திசை வந்து எல்லாருக்குமா வந்து அவமானமும் வழக்கம் இல்லை வந்து மருத்துவமனையிலும் போய் படுத்துக்கிட்டான். காரணம் ஒரு விதிக்கு ஆயிரம் விதி விலக்கு இருக்கு. கரெக்டு தானே? நீங்கள் எல்லாம் பேசினா நான் பேசுவேன். ஏன் அப்படின்னா எப்போவுமே நம்மளோட நம்ம வந்து ஆப்போசிட் கோணத்தில் திங்க் பண்ணணும். ஏன்னா இறைவன் எப்படி வந்து நம்ம அது நம்ம உடம்புலே சில விஷயங்கள் இருக்குது. ஒரு ப்ராப்ளம் நேச்சராகவே நடந்ததுன்னா அது இயற்கையாகவே தானாகவே சரி பண்ணிக்கும். சளி பிடிச்சா மருந்து சாப்பிடக்கூடாது தெரியுமா? காரணம் உடம்பு உஷ்ணம் அதிகமாகிடுச்சுன்னா உள்ளே இருக்கக்கூடியதெல்லாம் வாதம் ஸ்லோத்துமம் மாதிரி சளியாக வந்துடும். அப்போ இயற்கையாகவே எப்படி பாடி சரி பண்ணிக்குதோ அதே மாதிரி நம்ம ஹாரஸ்கோப்லேயும் ரெமெடி இருக்குது. அதை யார் சரியாக பார்த்து செஞ்சாங்களோ அவங்க ஜெயிச்சுட்டாங்க. நம்ம ஐயா மாதிரி ஏன் சு புகழ்ந்துலாம் நான் எல்லாமே அஸ்ட்ராலஜியாக தான் பார்ப்பேன். இந்த ஐயா வந்து பரணி நட்சத்திரமா, அவர் என்ன பேர் வச்சிருக்காரு பார்த்தீங்களா? சரவணபவ அச்சரங்கள்ல என்னென்ன அச்சரம் இருக்கு? சடாச்சரம். சடாச்சரம் எத்தனைங்க? ஆறுனா நம்பர் என்னங்க? அவர் நட்சத்திரம் என்னங்க? பரணி யாரோட நட்சத்திரம்? கரெக்டாக தானே இருக்கு? கரெக்டா இல்லையா? பரணிக்கு ரெண்டாவது நட்சத்திரம் என்னங்க? சரி, கார்த்திகை நட்சத்திரம்னா முருகனா? என்ன முருகன்? ஆறு முகத்தில் இருக்கக்கூடிய முருகன். திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய ஜெயந்திநாதர். எப்படின்னா போர் புரிஞ்சுட்டு வந்தபோது அவர் செவ்வாயா இருக்காரு. செவ்வாய்ங்கிறது உக்ரம். உக்ரத்தை தவிர்ப்பதற்காக அவருக்கு பச்சை சாத்துறாங்க. ஏன்னா பச்சை சாத்தினாதான் கூலாவாங்க. அப்ப அந்த முருகன் வந்து பல வருட காலம் தண்ணியில கடந்தவர், சரிங்களா? அப்ப ஆறு முகத்தில் இருக்கக்கூடிய முருகன் கார்த்திகை நட்சத்திரம். அப்ப அவர் ரெண்டாவது நட்சத்திரத்தை பிடிச்சி கரெக்டாக இயக்கியிருக்காரா? அவர் இயக்குனதுனால தான் நம்மெல்லாம் அங்கே உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். அவர் இங்கே உட்காந்து பல பேர் கிளாஸ் எடுக்கிறாரு, வாஸ்தை சரி பண்றாரு. அது வாங்கிக்கலாங்க, எங்கே போயிட போறாப்புல? சரிதானே? அப்ப ஒவ்வொரு வெற்றியாளர்களுமே அந்த ஃபார்முலாவை கரெக்டாக புரிஞ்சு வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா நேற்று சொன்ன மாதிரி தான், நேற்று மீட்டிங்கில் கூட சொன்னேன், எம்ஜிஆர்லேருந்து ப்ராப்பராக ஜெயிச்சவங்க வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அஸ்ட்ராலஜியை ஃபாலோ பண்ணதுனால தான் ஜெயிச்சிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் பிரபலமாக இருக்கக்கூடிய எல்லாருமே. அதுக்கு நிறைய உதாரணங்கள் நான் நிறைய வந்து நீங்கள் ஒரு படம் பார்க்குறீங்கன்னா நம்ம நான் வந்து அந்த படத்தில் என்ன காரகத்துவம் இருக்குன்னு பார்ப்பேன். ஒன்றும் இல்லை, இப்போ எட்டாம் அதிபதி ஐயா கேபி சிஸ்டத்தில் என்ன சொன்னார்? எட்டாம் அதிபதி ரெண்டாம் அதிபதியோட தொடர்ந்தா திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு. எட்டாம் இடம் தான் ரகசியம். லக்கி பாஸ்கர் படம் படம் பாருங்க, யாருக்கெல்லாம் எட்டாம் இடத்தோட காரகத்துவம் பரிபூர்ணமாக புரியும். ஏன் அப்படின்னா அது கேம்பிளிங் இல்லை, அறிவு. யாருக்கும் தெரியாத ஒரு ரகசியத்தை ராகு இந்த வேலையெல்லாம் செய்வார். புஷ்பா படம் வெற்றிக்கு காரணம் என்ன? ஏன்னா அல்லு அர்ஜுன் வந்து கேட்ட நட்சத்திரம். அவர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உட்டு சம்மந்தமான விஷயங்களை ஃபுல்லாக செஞ்சந்தன மரம் தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க இல்லையா? அது மூல நட்சத்திரம். படம் எவ்வளோ எத்தனை கோடி கலெக்ட் பண்ணுச்சு? ஃபர்ஸ்ட்டு அந்த படத்தில் யூஸ் பண்ணக்கூடிய அமைப்பு என்னென்ன? கேட்ட நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம் தன்னுடைய விஷயத்தை பிரபலப்படுத்தி காட்டு. நீங்கள் வந்து நிறைய பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜென்ம நட்சத்திரம் டென்ஷனை கொடுப்பாங்க சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் கோவிலில் போய் யாருக்கு அர்ச்சனை பண்ணுறீங்க? ரெண்டாவது நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பண்ணுறீங்களா? ஜென்ம நட்சத்திரத்துக்கு? என்னங்க இது நான் எடுத்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மகாபாரத போரில் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் ஒரு பயங்கரமான அந்த போர் புரியும் போது ப்ரொடெக்ஷனுக்காக என்ன செய்வார்? தேரோட வீலை கைட்டி அடிப்பார்.
அடிப்பாரு, அடிக்க மாட்டாரா? அப்போ ரோகிணின்னா தேர் தானே. அப்போ தேரோட சக்கரம் தானே அவரை காப்பாற்றுது. ஜென்ம நட்சத்திரம் அவங்களை நிச்சயமாக காப்பாற்றும், டென்ஷனை கொடுக்காது. நம்மளே நம்ம டென்ஷன் பண்ணிக்கிட்டா இன்னொருத்தவங்க நம்மளை பண்ண போகிறான். அதைத்தான் சொல்கிறேன். எப்போவுமே ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா அந்த கருத்தை ஏற்றுக்கூடாதுன்னு சொல்லல. முதல்ல உங்கள் வாழ்க்கை அதெல்லாம் நடக்குதான்னு பார்க்கணும். இப்போ அஷ்டமாதிபதி திசையே ஒருத்தவங்க நடக்குது, என்ன செய்யலாம் சொல்லுங்க? எட்டு கூடியவன திசை நடக்குது, என்ன செய்யணும்? அதுக்கு பரிகாரம் இருக்கா இல்லையா? என்ன இருக்கு? ஒருத்தவனுக்கு அஷ்டமாதிபதி திசை நடக்குது, ஃபேமிலி எல்லாருமே கதவை சாத்திட்டு உள்ள படுத்து தூங்கிட வேண்டியதானா? இல்லை. அப்போ எட்டாம் இடம் எந்த இடத்தெல்லாம் இயங்குதுங்கிறத பார்க்கணும். நீங்கள் அஷ்டமாதிபதி திசை நடக்குது, உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும் அப்படின்னு தெரிஞ்சு போயிடுச்சுன்னா வாய்ப்பு கிடைக்கும் போது ஒரு முறை செவ்வாய்க்கிழமையில மார்ச்சுரி உள்ளே போயிட்டு வந்துருங்க. உங்களுக்கு அஷ்டமாதிபதி திசையால் ஏற்படக்கூடிய பிரச்சனை நிவர்த்தி ஆகிடும். ஏன்னா காலபுருஷனுக்கு ஒன்று யாரு? செவ்வாய். எட்டாம் இடம் யாரு? செவ்வாய் தான். அப்போ ஒன்று எட்டுன்னு கணக்கு பண்ணுங்க. அதனால தான் நூற்றி எட்டுன்னு வச்சிருக்கேன் ஆம்புலன்ஸுக்கு. கரெக்டு தானே? அப்போ உங்களுக்கு யாருக்கெல்லாம் ஏன் வந்து ஆம்புலன்ஸ் வந்து நூற்றி எட்டில் வச்சுருக்கான், செவ்வாயில் வச்சுருக்கான், சனியில் வச்சானே இவன் போய் சேர்றதுக்காட்டிலும் இவன் போயே சேர்ந்துருவான். அப்போ செவ்வாய் தான் ஸ்பீடு. ஈஸியாக மனசில் புரியுதா இல்லையா? என்ன அவனுக்கு என்ன ரத்த சூடில் பேசுறியா அப்படின்னு கேட்குறாங்களே, பிளட் ப்ரெஷருங்கிறான். என்ன ப்ரெஷரில் அடித்து தூக்குறது தான். அப்போ செவ்வாய் தான் வேகத்துக்கு காரகன். அதனால தான் ஒன் not எயிட்னு வச்சுருக்காங்க. ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். இப்போ ஒரு நடிகர்களே சொல்கிறான், ஏன்னா நானும் கிளாஸ் எடுத்தேன்னா கிளாஸ் எடுக்கிற மாதிரி ஆகிடும். அப்போ நீங்கள் ஜெயிச்சவங்க என்னென்ன ஃபார்முலா பயன்படுத்தினாலும் நீங்கள் சொன்னால் ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். ஐநூறு கோடி ரூபா கடலில் இருந்தார் சரத்குமார். சரத்குமார் மூல நட்சத்திரம். பரணியில் உள்ள ராதிகாவை கல்யாணம் பண்ணுறாரு. ராடான்ங்கிற கம்பெனியோட ஷேர் இன்னைக்கு ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபா. நாடகம்லாம் பார்ப்பீங்களா எல்லாரும்? சன் டிவியில் வரக்கூடிய ராதிகா நாடகம் சித்தியிலேருந்து எல்லாமே ராடன் பிக்சர்ஸ்ன்னு இருக்குமா? சரி, மிகப்பெரிய அறிவாளிகள் எல்லாமே லேட்டாக தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த புரியறதுல தாமதத்தை ஏற்படுத்தும். அப்போ பல படங்களில் அறிவு தார் சார்ந்த விஷயங்களை செஞ்ச பார்த்திபன் வந்து கண்டினியூவாக சக்ஸஸை கொடுக்கவே இல்லை. அவருக்கு மிகப்பெரிய பிரேக் அமையுது. இரவின் நிழல்னு ஒரு படம் எல்லாருக்கும் தெரியுமா? லேட்டஸ்ட்டாக உள்ள படம் தான். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம். காரணம் அவர் அவரும் மூல நட்சத்திரம். அந்த மூல நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரமான பூராட நட்சத்திரம், பரணி பூரம் பூராட சுக்கிரனோட நட்சத்திரமா கடுவெளி சித்தரோட பாட்டை உள்ள வச்சிருப்பார். கடுவெளி சித்தர் பூராட நட்சத்திரம் ஐயா, அவரோட சித்தரோட பாட்டை உள்ள வச்சிருப்பாரு. அந்த அதனால ஜெயிச்சிருக்கு.
ஆ சிவகார்த்திகேயன் பவகர்ணம். சரிங்களா? இன்னைக்கு வண்டலூர் ஜூவில் சிங்கங்களுக்கு எல்லாமே அவர் தான் தத்தெடுத்து உணவுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்காரு. யோகி பாபு வச்சுங்க, யோகி பாபு கௌளவ கர்ணம். அவரை எல்லாருமே விமர்சனம் பண்ணது என்ன, பன்னி முஞ்சு வாயான்னு சொன்னாங்க. அவரு இதை சொன்னதுக்கு அப்புறம் தான் அவருக்கு நெல்சன் அதாவது மண்டேலா படத்துக்கான நேஷனல் அவார்டு கிடைக்குது. வராகி அம்மனுக்கு கோயில் கட்டுறாரு. இன்னைக்கு யாரோட கால் ஷீட் கிடைச்சாலும் கிடைக்கும், அவரோட கால் ஷீட் கிடைக்கல. என்ன ஓகே, கரெக்டா இல்லையா? இதே பவகரணத்தில் பிறந்தவர் தான் எம்ஜிஆர். அப்ப அவர் சிங்கத்தோட சண்டை போடுற மாதிரி இருந்தாரா? உயிரோட ஒரு சிங்கத்தையே வளர்த்தாரு. அதே போல அவர் குதிரையில வரக்கூடிய எல்லா படமும் சக்சஸ் ஆயிடுச்சு. ஏன்னா அவர் ரேவதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் என்னங்க? அஸ்வினி. அஸ்வினினா என்ன? குதிரை.
ஐயா ரஜினி திருவோணம்.
ரஜினிகாந்த் தார தப்பட்டை வாசிக்கிற மாதிரி பாட்டு இல்லாமல் இருக்காது. நீங்கள் எல்லா படத்துலையும் பாருங்க. வந்தேண்டா பால்காரனா இருக்கட்டும், வானத்தை பார்த்த பூமியை பார்த்த பாட்டா கூட இருக்கட்டும். ஏன்னா திருவோணத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் என்னங்க? அவிட்டம், இசைக்கருவிகள்.
ஐயா திருவோணத்துக்கு அவருக்கு இது மிருகம் வந்து குரங்கு.
ம்
குரங்கு என்ன பண்ணும்?
குரங்கு சொரியும். அவர் இப்படி செய்வார்.
ஆ, அந்த ஹேர் ஸ்டைல் பண்ண பண்ண அவர் ஹிட்டு.
ஜெயிச்சிட்டாரா? அவருக்கு ரெண்டாம் இடத்தில் சனிக்கேது. அதனால தான் சிகரெட்டை எல்லாம் எப்பவுமே சிகரெட்டு பிடிக்கிறதுனால ஒருத்தன் அதாவது அது கெட்ட பழக்கமாக இருந்தாலும் சிகரெட்டை ஒரு ஸ்டைலாகவும் அதை வந்து அவருக்கு பிராண்டாகவும் மாற்றினா அவருக்கு ரெண்டாம் இடத்துல சனிக்கேது நினைவு. அவர் சிம்ம லக்னம், சரிதானே? நல்லா பாருங்க, ரஜினிகாந்த் படத்துக்கெல்லாம் ஓப்பனிங் சாங் யார் பாடியிருப்பான்னா எஸ்பி பாலசுப்ரமணியம் தான் பாடியிருப்பாரு. அவர் ஆயில் நட்சத்திரம். அப்ப திருவோணத்துக்கு எத்தனாவது நட்சத்திரங்க? சாதக நட்சத்திரம். அப்ப எதன் மூலமாக வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக ஒரு மனுஷன் ஜெயிக்கலாம், பாவ ரீதியாக ஜெயிக்கலாம். எல்லாமே செஞ்சாலும் நீங்கள் ஆனால் ஃபாலோ பண்ணணும், அப்போ தான் அது ஜெயிக்க முடியும். தொழிலில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன், என்ன பண்ணலாம்? தொழில் தடையாகவே இருக்குது, வேலை சரியாக இல்லை அப்படின்னா என்ன செய்யலாம்? ஐயா அன்போடு போட்டிருக்காரு, அதனால என்னை விட்டு போக மாட்டேங்குது, சரிதானே? இப்போ ஒருத்தவங்களுக்கு வேலை சரியா இல்லை, உயர் அதிகாரிகளால் கண்டினியூவாக தொந்தரவு இருக்குது அப்படின்னா நீங்கள் பாருங்கள், உங்கள் செருப்பு வாங்கி ஒன்றரை வருஷத்துக்கு மேலே இருக்கும். நீங்கள் செப்பலை மாற்றி பாருங்கள், உங்களுக்கு வேலையிலும் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, வேலை கிடைக்காதவர்களுக்கும் வேலை கிடைக்கும். என்ன லாஜிக்கு? சனிதாங்க தொழில்காரகன், காலபுருஷனுக்கு அவன் தாங்க பத்து. என்ன தேஞ்சு போச்சான்னா வேலையில் அவனுக்கு நல்ல பேரும் தேஞ்சு போச்சு, லைஃப்பில் வீட்லேயும் நல்ல பேர் தேஞ்சு போச்சு. புது செப்பல் மாற்றி பாருங்க, உங்கள் வாழ்க்கை மாறும். கை தட்டினீங்கன்னா சொல்லுவேன். பத்தாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்தோட தொடர்பில் இருக்கு, என்ன செய்யலாம்? செப்பல் வாங்கி தானமாக கொடுக்கலாமா? இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன், நான் கோவில் தான் போவேன். போங்க, லலிதாம்பிகை கோயிலில் கொலுசு வாங்கி தானமாக கொடுங்க.
புரியுதா இல்லையா உங்களுக்கு? ஏன்னா பதினோராம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் கனெக்ட் பண்ணக்கூடிய பாதமே கணுக்காலும் உங்களுக்கு கா கால் ஃபுட்டும் தான். சரிங்களா? அப்ப ஒரு விஷயத்தை நம்ம எப்படி எடுக்கிறோம்? ஒண்ணுமே இல்லை, எல்லாமே பாவம் காரகத்துவம். யார் ஒருத்தவங்க ஒரு விஷயத்துக்கு நிறைய காரகத்துவத்தை நீங்க படிக்கிறீங்களோ அவங்க மிகப்பெரிய அளவில் சக்சஸை கொடுக்கணும். கேதுன்னா பிள்ளையார் தான் வழிபாடு பண்ணணுமா என்ன? கேது உங்களுக்கு திசை நடத்துது, கேது திசை சரியில்லைன்னு சொல்கிறோம். இப்போ ஐயா பார்க்க வரும்போது ஒரு மாலையை வாங்கி அவர் கழுத்தில் மாட்டி விட்டுற வேண்டியதானே? கேதுன்னா மாலை தானேங்க. இல்லை ஆமாண்ணா இல்லையா? இல்லை நான் ஏதாவது தப்பாக சொல்கிறேன்னா? அப்போ இதில் என்ன வாசகம் போட்டிருக்காரு? தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும். அப்போ ஒரு விஷயத்தை நாம ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணால் என் எதன் வழியாக பண்ணணும்? தர்ம வழியாக பண்ணணும். உங்களுக்கு ஒரு சூரியன் வந்து பன்னெண்டாம் அதிபதி திசையோ அஷ்டமாதிபதி திசையோ நடக்குது, சூரியன் உங்கள் ஜாதகத்தில் சரியில்லை. அப்போ அதுக்கு என்ன தா தானம் கொடுக்கணும்? ஆ செவ்வாயா?
சப்பாத்தி தான்.
சப்பாத்தி பூரியா? கோவிலில் தான் தானம் கொடுக்க போகிறோம் அப்படின்னு வச்சுக்குவோம். ஏன்னா ஒன்பதையும் பற்றியும் கனெக்ட் பண்ணுங்க. ஒன்பதாம் இடங்கிறது கோவில், கோவிலில் எரியக்கூடிய, இப்போ எல்லா கோயிலும் பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர்என்சி கோயில் எல்லாத்துலேயுமே ஒரு இடத்துல தான் தீபம் ஏற்றக்கூடிய அமைப்பு வந்துருச்சு, சரிதானே? அப்போ அந்த சூரியன்னா கண்ணாடி, அந்த கண்ணாடி கூண்டு வாங்கி நீங்கள் தானமாக கொடுக்கலாம். கோவிலில் வாட்ச் வாங்கி தானமாக கொடுக்கலாம். ஏன்னா காலத்தை குறிக்கக்கூடியது சூரியன், சரிதானே? சந்திரன் உங்களுக்கு இப்போ சிம்ம லக்னத்துக்கு பன்னெண்டாம் அதிபதியாக இருந்த திசை எடுத்தால் என்ன செய்யலாம்? ஆர்ஓ வாட்டர் போட்டு கொடுக்கறது ஒரு வசதி பண்ணி கொடுங்க. அவரே விரையாதிபதியாக இருக்காருன்னா ஒன்றும் இல்லை. நீங்கள் வெளி நான் எல்லா இடத்துலையும் சொல்கிறது தான். ஒரு வாட்டர் பாட்டில் இருக்குது, இந்த இந்த மாதிரி ஐயா ஒரு வாட்டர் பாட்டில் கொடுக்குறாரு, உங்களுக்கு வந்து சந்திரன் வந்து விரையாதிபதியாக இருக்குன்னா ரெண்டு சிப்பு குடிச்சிட்டு மூடி தூக்கி எறிஞ்சிருப்பாங்க. நடக்கா நடக்கல என்ன கேளுங்க. திருப்பதி போகலாமா வேண்டாமான்னு சொல்லும் போது எல்லாருக்கும் நான் அதான் சொன்னேன், உனக்கு ஏதாவது பயமாக இருந்தால் ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்து ரெண்டு சிப்பை குடிச்சிட்டு தூக்கி போட்டு போ. சந்திரன் விரையாதிபதியாக இருந்தால் இங்கே முடிஞ்சிட்டு போகிறேன். ஏன்னா ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நாம் இந்த விஷயத்தை இங்கே செஞ்சிட்டோம்னா ஒரு மனுஷன் ஒரு தடவை தாங்க விழுவான், ஒரு கிரகம் ஒரு தடவை தான் அடிக்கும். அப்போ ஒரு விஷயத்தை நம்ம இங்கேயே பண்ணிட்டு போயிட்டா அந்த விஷயம் சக்சஸ். வீடு வாஸ்து ஃபால்ட்டாக இருக்குது, ஐயாவை தான் கான்டாக்ட் பண்ணணும். ஐயா ஃபீஸ் சொன்னோன்னே ஐயா இப்போ என்னால் முடியாதுன்னு ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு பண்ணுறல, ஒரு ஆறு மாதம் கழிச்சு ஆல்டர்னேட்டாக என்ன பண்ணலாம்? உங்கள் வீட்டு தெற்கு பார்த்த சுவற்றில் ஐயா அடிச்சிருக்கோமோ ஆரஞ்சு கலர் பெயிண்ட் அடிங்க, உங்களுக்கு தடைப்பட்ட விஷயங்கள் வரும். ஒரு மனுஷனுக்கு தேவை என்ன? ஒன்று வேலை பார்த்துட்டு இருப்பான், சம்பளம் பத்தாமல் இருந்திருக்கும், இல்லை எங்கேயா பெண்டிங் பணம் இருக்கும், இல்லை வந்து தொழில் ரன்னிங் ஆகாமல் இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக தொழிலில் தடைகள் இல்லாமல் வர ஆரம்பிச்சிரும். அப்போ வீட்டில் தெற்கு பார்த்த இடத்துல ஆரஞ்சு கலர் பெயிண்ட் அடிக்கிறது தடைகளை நிவர்த்தி பண்ணும்.
சுத்தமாக ஃபால்ட்டுனா சரி பண்ணி தான் ஆகணும். ஐயா வர வரைக்கும் எப்படி ஒரு ஹார்ட் அட்டாக் பேஷண்ட்டை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிற வரைக்கும் ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு, நெஞ்சை பிடிச்சி அமுக்கி விடுறது, வாய்க்கு அடியில் உப்பு வைக்கிற மாதிரி தான். ஆனால் ப்ராப்பராக நீங்கள் செய்யும் போது ஒரு பரிகாரம் நம்பிக்கை இல்லைன்னா ஜெயிக்காதுங்க. காரணம் நம்புனாதான் நடக்கும். இப்போ வந்து இந்த தானியத்துக்கு இந்த வந்து இந்த கிரகத்துக்கு இந்த தானியம்னு எப்படி சொல்கிறோம்? அப்போ ஒவ்வொரு விஷயத்துக்கும் அப்போ எல்லாத்தையும் நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்க்கணும், இது நடக்குமா நடக்காதா, இது செய்யலாமான்னு. மூன்றாம் அதிபதி உங்கள் ஜாதகத்தில் நல்லா நல்லா பார்த்துங்க. உங்கள் ஃபோன் யாருக்கெல்லாம் உடஞ்சிருக்கோ உங்களுக்கு மூணாம் இடம் கெட்டு போயிருக்கும். இல்லை மூணாம் இடத்துல இப்போ கோச்சாரத்தில் ராகு கேது ஏதாவது போயிட்டு இருக்கும், செக் பண்ணி பாருங்க. ஒரு டெம்பர் கிளாஸ் மாற்றி மாற்றிக்கலாம், ஒரு ஃபோன் கேஸ் மாற்றிக்கலாம், யாருக்காவது ரீசார்ஜ் பண்ணி விடலாம். ஏன் அப்படின்னா ஆ
நல்ல சிஸ்டர், நல்ல சிஸ்டர், இதை சொல்லுங்க. அந்த கடை ரெண்டு அவங்களுக்கு செய்யறத விட்டுருங்க, இந்த ரீசார்ஜ் பண்றது மட்டும் சொல்லுங்க போதும்.
ஆ பண்ணி விடலாம். ஐயா இந்த மாதம் நிறைய பேரை பேச வைக்கிறீங்க, உங்களோட ஒய்ஃபை பில்லை நான் கட்டுறேன், கட்டலாம்.
ஆ, ஒய்ஃபை பில் கட்டலாம் இல்லைங்க?
கார இங்கே பாருங்க, எல்லாமே கிரக காரகத்துவம் தாங்க. ஏன் அப்படின்னா இப்போ கேமரா இருக்குது, இது என்ன கிரக காரகத்துவமாக எடுப்பீங்க? ஏன்னா பாம்பு தான் படம் எடுக்கும். மூணாம் இடம் கெட்டு போச்சு, கோயிலுக்கு ஒரு மைக் செட் வாங்கி கொடுங்க. ஐயா அடுத்தது வந்து இப்போ மீட்டிங் வரங்கய்யா, எனக்கு வந்து மூணாம் இடத்ததிபதி நல்லா இல்லை, கோச்சாரத்தில் ராகு கேது போயிட்டுருக்கு, உங்களுக்கு ஒரு கார்ட்லெஸ் மைக் வாங்கி தரேன்னா ஐயாவுக்கு வாங்கி கொடுங்க. சீரியஸாக இது காமெடி. ஏன் அவர் குருநாதர் கொடுக்கக்கூடியது மைக்கு புதன், குரு புதன் தான் வித்யா யோகம். படிக்கக்கூடிய எல்லாருக்குமே என்ன அறிவு வேணும்? வித்யா யோகம் தானேங்க வேணும். உண்மையா இல்லையா? ஏன் குருவும் அறிவு தான், புதனும் அறிவு தான். குரு ஆசிரியர் ஏன் டைரக்டா ஏன் வந்து ஜோதிடர் ஐயா சொன்னார் இல்லையா, சொல்லும் போது கூட வள ஒற்றுமையா இருக்கணும் ஜோதிடர்கள் அப்படின்னா, காலபுருஷனை மூணுக்கும் ஆறு கூடையவன் வித்தையை கற்றுக் கொடுத்துட்டா அவரும் ஆசிரியராக மாறிவிடுவார்.
குரு ஆசிரியர், புதன் மாணவன்.
அப்புறம் ஆறாம் இடங்கிற ருணரோக சத்ருஸ்தானங்கிற மாதிரி சத்ரு உருவாகிற மாதிரி எப்படி ஒற்றுமை இருக்கும்?
அது சத்துரு உருவாக்கிட்டு எப்படி ஒற்றுமை வரும்?
கரெக்டா இல்லையா? கிரகம் அதோட வேலையை செய்தா இல்லையா? நிச்சயமாக செய்யும். அப்ப ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க எப்படி ஆக்டிவேட் பண்றீங்கிறது தான் இருக்கு. அதாவது ஒரு கிரகத்துக்கு நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க பார்க்கும்போது லேட்டஸ்டா இப்போ நம்ம வந்து பரிகாரம் எடுக்கிறோம்னா நீங்க அதை காரகத்துவமா நீங்க பார்த்தீங்கன்னா நிச்சயமா ஜெயிக்க முடியும். காரணம் என்னன்னா ஒவ்வொன்றும் பொருள் தான். இப்போ புதனோட சனி சேர்ந்துருக்கு அப்படின்னா புதன்னா அறிவு, சனினா தொழில், இல்லை தாமதம் அமைப்பு. சரிங்களா? ஒரு பையனுக்கு ரெண்டாம் இடத்துல புதன் சனி இருக்குன்னா அவன் நல்லா படிப்பானா படிக்க மாட்டானா?
கொஞ்சம் தாமதமாகும். என்ன செய்யலாம்? புதன்னா பெருமாள், சனின்னா காலு. சடாரிய தலையில் வச்சுக்கிட்டே இருந்தாங்க கோயிலில் போயிட்டு புதன்கிழமை இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக படிக்க போகிறான். ஈஸி தானே? நீங்கள் எல்லாமே எப் அதாவது எப்படி வந்து ஒரு டைரக்டர் வந்து எல்லாத்தையுமே ஒரு ஆக்டராக பார்ப்பாரோ, அப்போ ஒரு அஸ்ட்ராலஜராக நீங்கள் மாறணும்னா எல்லாத்தையுமே கிரக காரகத்துவமாக என்னைக்கு அனலைஸ் பண்ணுறீங்களோ அன்னைக்கு தான் ஜெயிப்பீங்க. ஐயா சொன்னார் இல்லையா, தங்கபாண்டியன் ஐயா சொல்கிற மாதிரி ஜாதகம் எந்த வழியில் இருக்கோ அந்த வழியில் நம்ம வாழ்க்கையை மாற்றிக்கணும். இப்போ லக்னத்தை வந்து கேது பார்க்குறாருன்னா அவன் எளிமையாக தான் இருக்கணும், வேறு வழி கிடையாது. இப்போ லக்னத்தை சுக்கிரன் பார்க்குறான்னா அவன் போய் கஞ்சித்தனம் பண்ண என்ன ஆகும்? அதே போல் யாருக்கெல்லாம் பணம் வரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் பணத்தை கொடுங்க. ஏன்னா சுக்கிரன் அப்படின்னா ரோலிங் கேஷ்ன்னு சொல்கிறோம், லிக்விடிட்டி கேஷு. பெரும் பணம் கோடியில் இருக்குது, இல்லை ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் வச்சுருக்கீங்க, லேக்ஸில் இருக்குன்னா அது வந்து குரு. அப்போ சுக்கிரனுங்கிறது லிக்விடிட்டி கேஷ், நீ கொடுக்க கொடுக்க தான் பணம் வரும். உண்மையா இல்லையா?
சரவணபவ ஜோதிட அறிவாலயம் வழங்கக்கூடிய ஜாமக்கோள் பிரசன்ன வகுப்பு புதிய அப்டேட். ஒரு அற்புதமான அழகான வகுப்பு மாணவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமையிலிருந்து. இப்போ இந்த பிரசனத்தின் மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாமா, ஜாதகமே இல்லைன்னா கூட அவங்க என்ன கேள்விகள் கேட்குறாங்களோ, ஒரு திருமணமாக இருக்கட்டும், புதிய வீடு கட்டலாமான்னு கேட்குறதா இருக்கட்டும், இல்லை என் இடத்துல வாஸ்து குற்றம் இருக்குதான்னு கேட்கறது, இல்லை இடத்துல தோஷம் இருக்குதான்னு கேட்கறது, இல்லை ஒரு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு இந்த பொண்ணை பார்க்க போகலாமா, வண்டி வாங்கலாமா, இப்படி புதிய புதிய அப்டேட்டுகள் நீங்கள் எந்த கேள்விகள் கேட்டாலுமே அந்த கேள்விகளுக்கு உங்களுக்கு ஜாதகமே இல்லைன்னா கூட அந்த ஜாமக்கோள் பிரசனத்தை போட்டு பார்த்து இதை செய்யலாம், இதை செய்ய வேணாம்னு அழகாக சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அழகான வகுப்பு. இந்த வகுப்புல கலந்துக்கலான்னு ஆர்வம் உள்ளவங்க கீழ்கண்ட நம்பரை கண்டிப்பாக தொடர்பு கொண்டு வகுப்பில் இணைந்துக்குங்க. வணக்கம்.